அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நலம் புனைந்து உரைத்தல், குறள் எண் ஆயிரத்தி நூத்தி இருபது. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சிப் பழம். அனிச்ச பூக்கள், அதனுடைய இதழ்கள், அதுவும் அவைகளும் அன்னப்பறவையின் இறகுகளும் பெண்ணின் பாதங்களில் படும்போது அவை நெருஞ்சிப்பழ முட்கள் போல் குத்துகின்றன. The petals of Anicham flowers and the feathers of Annam bird are like Nerinji fruits with thorns to the feet of the lady. என் தொழிப்பார். மங்கை பாதத்தில் அனிச்சப்பூ இதழுக்கும் அன்னப்பறவை இறகுகளும் நெருஞ்சிப்பழ முற்களாக குத்தும். மங்கை பாதத்தில் அனிச்சப்பூ இதழ்களும் அன்னப்பறவை இறகுகளும் நெருஞ்சிப்பழ முட்களாக குத்தும். வள்ளுவ பெருந்தகை முகத்திலிருந்து கண்ணிலிருந்து நேர கீழே போய் பாதத்தில் இறங்கிட்டார். செவ்வரியோடிய பாதங்கள். பல பேர் என்ன பண்றோம்னா இந்த செருப்பு, பாதம் இதெல்லாம் ரொம்ப கேவலமா நினைக்கிறோம். காலு இதெல்லாம், காலுன்னு சொல்றது நம்ம பாதத்தை தான். ஏய் பாதத்தை தொடாத, ஏய் செருப்பு பா செருப்பு மாதிரி நினைக்காத, செருப்பு மாதிரி நீ வந்து மதிக்கிற அப்படின்லாம் சொல்றோம். செருப்பு அவ்வளவு கேவலமா பேசுறோமே, செருப்பு இல்லாம எங்காவது நடந்து போக முடியுமா? ஒரு எட்டு எடுத்து வைக்க முடியுமா? ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டப்பெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறோம் செருப்பு போடாம நடக்கிறதுக்கு. இப்ப அதுக்கும் செருப்பு போடலாம்னு சொல்லிட்டாங்க, கோயிலுக்கு மேல வரைக்கும் செருப்பு போடலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா எத்தனை பேர் இந்த பழனிக்கு பாத யாத்திரை போகும்போது இந்த தார் சாலையில செருப்பு இல்லாம தலையில வந்து காவடி, தோல்ல காவடி சுமந்துக்கிட்டு, தலையில சும்மாடை சுமந்துக்கிட்டு வேக வேகமா ஓடுறாங்க. அவங்களுக்கு தாங்க தெரியும் செருப்பினுடைய மகிமை. அப்போ அந்த செருப்பு கேவலமா நினைக்க கூடாது, செருப்பு போடும் பாதத்தையும் கேவலமா நினைக்க கூடாது. என் காலுக்கு சமம் my food அப்படின்லாம் சொல்றோம், அதுவும் தப்பு. பாதமும் மிக உயர்ந்த விஷயம்தான். பாதம் மட்டும் இல்லைன்னா, ரெண்டு பாதம் இல்லைன்னா நடந்து போக முடியுங்களா? சொல்லு பாருங்க, நினைச்சு பாருங்க. அப்போ நம்மளுடைய உடலினுடைய அத்தனை சுமைகளையும் தாங்கி, கீழே இருக்கும் அத்தனை எதிர்ப்புகளையும் தாங்கி போகக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாதம், ஒரு உறுப்பு வந்து பாதங்கள். அந்த பாதங்கள் குழந்தைகளுக்கு அப்படியே செவ்வரியோடைய பாதைகளா இருக்கும். என்னுடைய பேரனுடைய பாதத்தை இப்ப அவன் நடக்க ஆரம்பிச்சுட்டான், மூன்றரை வயசு ஆயிடுச்சு. இருந்த போதிலும் இப்பொழுதுமே அவனுடைய பாதத்தை தடவி தடவி, அந்த பாதத்தை எடுத்து என்னுடைய கன்னங்களில் தடவி தடவி நான் மகிழ்கிறேன். அவ்வளவு அழகான பாதங்கள். அந்த பாதங்கள் மங்கைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு ஐயன் இங்க வந்து சொல்ல வர்றார்.
என்ன சொல்றாரு? ஏற்கனவே அனிச்சப்பூவை பத்தி சொல்லிட்டார். ரொம்ப மென்மையானது, என் உன்னை விட என்னுடைய மங்கை தான் மென்மையானவள் அப்படின்னு அந்த மென்மையை சிறப்பு சொல்லிட்டார். அந்த இதழ்கள் காம்பெல்லாம் எடுத்துட்டு அந்த இதழ்கள் அதெல்லாம் தூவி வைக்கிறோம். இப்போ அந்த ரோசா இதழ்கள்லாம் தூவி வச்சு நடந்து வர சொல்றோம் இல்லையா, சிவப்பு கம்பளம் விரிச்சு நடந்து வர சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த இதழ்களை எல்லாம் தூவி வைக்கிறோம். அது கூட அன்னப்பறவையினுடைய சிறகுகள். பறவையில மிக மென்மையான பறவை அன்னப்பறவையாம், அதை நம்ம பார்த்ததில்லை. அதனுடைய சிறகுகள் எடுக்கிறோம். அந்த சிறகுகள் எடுத்துட்டு அது நடுவில் அந்த காம்பு மாதிரி இருக்கும்ல, இறகு தனித்தனியா பிச்சு எடுத்துட்டு மயில இருக்க மாதிரி அந்த காம்பை எடுத்துட்டு மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து அப்படியே போடுறோம். இதுல தலைவி தேவதை போல அப்படி நடந்து வர்றா, நடந்து வர்றாங்க. நடந்து வரும் பொழுது கால் எடுத்து வைக்கிறாங்க. இந்த மாரியம்மன் கோயில்லாம் பூ மிதிக்கும் போது கால் எடுத்து வைப்பாங்க தெரியுமா? அந்த கால் எடுத்து வைக்கும் போது எப்படி சுடும், அந்த மாதிரி இவங்க காலில் குத்துதான், உடனே காலை தூக்கிறாங்க. வள்ளுவர் பாக்குறாரு, என்னடா அது, அனிச்ச மலரனுடைய இதழ்கள்லாம் எடுத்து போட்டோம், அன்னத்தினுடைய இறகுகள்லாம் காம்பு இல்லாம போட்டோம், அது மேல கால் வச்சுட்டு தலைவி வந்து இப்படி ஒரு பிலிம் காட்டுறாளே, இப்படி ஒரு பில்டப் கொடுக்குறாளே, ஏதோ நெருஞ்சி பழம் முள்ளு மேல போய் கால் வச்ச மாதிரி. ஒருவேளை இதெல்லாம் அவ காலில் வந்து நெருஞ்சி பழ முட்களாக குத்துகின்றனவோ, அவ்வளவு மென்மையோ அவளுடைய பாதங்கள் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு மென்மைதான்னு காதலன் சொல்லுவான், காதலியினுடைய கரடு முரடான பாதங்களை பார்த்து, வெடிப்பு வந்த பாதங்களையும் பார்த்து. ஏன்னா அவனுக்கு அது அப்படி தோன்றும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இதற்கு என்ன பாடல் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தப்போ ஒரு நல்ல பாடல் எனக்கு கிடைச்சதுங்க. மென் பஞ்சு மேகங்கள் உன் பிஞ்சு பாதங்கள் மண் தொட்டதால் இன்று செவ்வானம் போலாச்சு, விண் சொர்க்கமே பொய் பொய் என் சொர்க்கம் நீயே பெண்ணே, விண் சொர்க்கமே பொய் பொய் என் சொர்க்கம் நீயே பெண்ணே, சூடிய பூச்சரம் வானவில் தானோ ஓ வசந்த ராஜா, தேன் சுமந்த ரோஜா, என் தேகம் உன் தேசம் என் நாளும் சந்தோஷம், என் தாகங்கள் தீர்த்திட நீ பிறந்தாயே ஓ வசந்த ராஜா என்று புலமைப்பித்தன், அற்புதமான கவிஞன் புலமைப்பித்தன். அவனை பத்தி பெருசா யாரும் கொண்டாடுறதில்லை, ஆனால் மிகவும் அற்புதமான கவிஞன். அவர் எழுதிய அந்த திரைப்பட பாடல் நீங்கள் கேட்டவை என்ற படத்தில் இளையராஜனுடைய இசையமைப்பில் ஜானகியும் எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடிய பாடல். அப்படிப்பட்ட ஒரு மயக்கத்தில் காதலன் இருப்பான் அப்படிங்கிறத தெளிவா வள்ளுவர் இந்த குறள்ல சொல்றார். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வக்குரல் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.